Hi friends, welcome back to my channel Rajigowthaman kitchen. இங்கே பாருங்க, கையெல்லாம் ஊறி போச்சு. ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணி பயங்கர சொதப்பல்ல ஊருக்கு போகிறது கேன்சல் ஆயிடுச்சு. அதனால வந்து மீன் எறா ஒன்றுமே கிடைக்கவே இல்லை. இங்கே சென்னையில் வந்து திடீர்னு இந்த பொங்கல் போகி நாளைக்கு போகிக்கு முதல் நாள் பயங்கரமாக வந்து ஒரு சாரல் மழை வந்து பொழியுது. போன போட்லாம் பாதியிலே வந்துடுச்சு அப்படின்றாங்க. நம்ம இப்போ கோவளத்துல தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்மளுக்கு வாய்க்கு ருசியாக அந்த எறா மீனெல்லாம் சாப்பிடணும்ல. வரப்போகிற பொங்கல் சீசன்ல வந்து போட் போகுமா என்னன்னு வேற தெரியாது, ஊர் மறிச்சிருவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. நான் இதுல வந்து நிறைய கவர் பண்ணியிருக்கேன். மீன் வந்து சீப்பா இருக்குங்க இன்னைக்கு. வஞ்சர மீன்லாம் வந்து ஏற்கனவே வச்சிருந்ததை விற்கிற மாதிரி தெரியுது. கோவளம்க்கு வந்தா கொஞ்சம் இனிமேல் பார்த்து பார்த்து தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம நிறைய வாங்கி வச்சிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் நீங்க அதுல பார்க்க போறீங்க. எவ்வளோக்கா இது குட்டியரா?
150 ரூபாம்மா, 150 ரூபாம்மா.
ஒரு கூரா? இது ஒரு கிலோ போல இருக்கு. ஒரு கிலோ இருக்குமா? ரெண்டும் சேர்ந்து ஒரு கிலோவா? அது ஒரு கூரை ஒரு கிலோவா?
அதெல்லாம் இல்லை, நாங்கள் கூறு கணக்கு தான் இப்போ கிலோ கணக்கு.
ஆத்தியராவா?
ஆமாம், ஆத்தியாரா.
உள்ள போயிட்டு வரேன். வச்சிருக்கீங்கல்ல. சென்னையில் மழை. எல்லா இடத்துலயும் இந்த ஆத்தியரா கிடைக்கும் போல இருக்கே. இதோ ஒருத்தவங்க வச்சிருக்காங்க. இது ஆத்தியரா மாதிரியே தெரியல. இந்த பாட்டி வச்சிருக்கிறது வளர்ப்பு எறா மாதிரி இருக்கு. புது எறாவா?
ஆமா, புது
எவ்வளவு இது? மீன் போயிருக்காங்களா பிடிக்க? மீன் இருக்கா?
இல்ல.
மீனே கிடையாதா? ஐயோ, எவ்வளவு இது?
என்னம்மா மானாவா?
சொல்லவே இல்லையே.
400 ரூபாய் கொடுங்க.
400 ரூபாயா?
இந்தாம்மா.
சரி இருங்க, உள்ள போயிட்டு வரேன்.
ஆமா ஆமா அம்மா.
வரேன் வரேன் வரேன், போயிட்டு வரேன்.
காத்து இல்ல,
ஐயோ, இது எவ்வளோ? இது ரெண்டு கூறம்.
அதான் 500 ரூபா கொடுங்க. யாரோ அள்ளி போடுறேன், யாரோ போடுறேன்.
மடவா ஃப்ரெஷ்ஷா இருக்கா? எவ்வளவு அது ஒண்ணு? சனா இருக்கா? சனா இருக்குமா உள்ள? ஆம்பளையா இருக்க போது.
அது ஒரு மீன் எவ்வளோ?
மடவா நம்ம சாப்பிடவே மாட்டோமே. எவ்வளவு அது ஒண்ணு? 500 ரூபாயா? 400 ரூபாயா? போயிட்டு வரோம் உள்ள. நண்டா வாங்கினா என்ன தளபதி செஞ்சு சாப்பிடலாம்? ஏற்கனவே நண்டு வாங்கிட்டு வந்துதான் பயங்கரமா கலாய்ச்சாங்க நம்மள. இது என்ன உயிர் நண்டு மாதிரியே தெரியல. இது திருப்பி திருப்பி போட்டு வச்சிருக்கிறாங்க நண்டெல்லாம். இது கூறு எவ்வளோ? 6 நண்டு இருக்கு. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா? ஏ, அங்க யாரா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
நாட்டுக்கோழி ஆடு தின்னவங்க
இது என்னது? இது பூங்குழல் மீனா? எவ்வளவு இது? மூணு
அதான் மூணு மீன் 500 ரூபா. அந்த மீன் 500 ரூபா. அந்த மீன் 600 ரூபாய். இந்த மீன் 400 ரூபாய்.
மூணு மீன் 500 ரூபாயா?
அதான் கொஞ்சத்திலே பெருசா வஞ்சிரம் விட டேஸ்டா இருக்கும்.
அது வஞ்சிரத்தை விட டேஸ்டா இருக்குமா?
வஞ்சிரம் வாங்குறீங்க, வஞ்சிரம் கிலோ மீன் வாங்க.
ஒன்னு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீமா இந்த மீன்.
அதுவா?
ஒன்னு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ.
ஏன் அவ்வளவு மலிவா போச்சா?
மது இல்லம்மா, 600 ஒரு ரெண்டு வாங்கினா.
அதனால இருக்கு சொல்றாரு.
இது எவ்வளவு? இது 3 4 5 இருக்கு.
5 மீன் அதான் 4 ரூபா கொடுக்காது.
400 ரூபாயா?
500 ரூபா போட்டுருக்கா. டைம் மழை வருதுல, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இது எல்லாம் இதா இருக்கு வாசி. அதனால
பாறைலாம் இல்லையா? போட்டு போலன்றாங்க, பார்த்தா எறாகிரா மரம் எல்லாம் கிடக்குது. வா பாத்து வா. அம்மா இவ்வளவு பேர் குளிக்கிறாங்களே ஜாலியா வேற. இது கடல் எறாவா? இது எவ்வளோ?
300 ரூபாக்கா.
300 ரூபாயா?
ஆமாக்கா. யாரா பெரிய ராக்கா?
ஆத்து எறாவா இது?
இல்ல இல்ல, கடல ராக்கா, காலையில குடிச்சாரா.
300 ரூபாயா அது?
இதெல்லாம் வேணா போட்டு தரேன்க்கா.
150 ரூபா வருமா?
150 ரூபாய் எப்படி கேட்குறேன்?
வராதா?
இந்த இறா பெரிய 3 கூறு 200 தான்க்கா.
இது 3 கூறு 600 ரூபாயா?
200 ரூபா தான்க்கா.
200 ரூபாயா? ஐயோ உரிக்கவே கஷ்டமா இருக்கும். இது பாருங்க டைகர் ஏரா.
இறங்குதுமா, பாறை மீன் இருக்குமா?
எவ்வளவு டைகர் ஏரா?
500 500. யாரும் அருமையா இருக்குமா? இறா எல்லாம் பெரிய சைஸ்.
அம்மா
பாருங்க,
பெரிய சைஸா?
இந்த இறா மட்டும் எப்போ ரேட்டு தான். இந்த இறா 100 ரூபாய், ஒரு கூறு 100 ரூபாய்.
இது 100 ரூபாயா? இது எவ்வளோ?
இதெல்லாம் 200 ரூபாய்.
இது எவ்வளவு ஒண்ணு?
இந்த மீன் 200 200 ரூபா கொடுங்க.
உயிரோட இருக்கா?
உயிரோடு தான் இருக்குது.
எடுத்து காட்டுங்க. ஐயா ஒரு மாதிரி இருக்கே.
அது அப்படிதான் இதுவாயிடுச்சுங்க. சரி விட்டுங்க, நீங்க வாங்கினா விட்டுங்க. சரி, இது என்ன எடுத்துங்க?
சனா இருக்குமா அதுல?
இல்லை, இதுல செனை இருக்குது.
இருக்கா? சனா இருக்கா? சனா இருந்தா
செனை இருந்தால்தான் அது வயிறு கீழே இறங்கி போயிடுது.
குடலா இருக்க போகுது.
உடல் இருக்கா செனை மீன் இது.
அப்படியா? பாறையா? நனையாத வா. நம்ம எங்க வந்திருக்கோம்? நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றியா நனைஞ்சு? நம்மளுக்கு ஆப்டான மீன் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. எந்த இடத்துல இந்த யாரா இருக்குது?
டைகர் இருக்குது, பொடியெல்லாம் இருக்கு.
என்ன வரல வராங்களா? மீனா
மஞ்சள் பாறையா? மஞ்சள் பாறையான்னு கேக்குறேன். எடுத்து காட்டுங்களேன், நான் குளிர்ல எடுக்கவும் முடியல கையா.
இப்பதான் வந்தான். இவர் எப்படி கை பாரு.
அப்படியா? அதான் அதான் எனக்கும் அப்படிதான் இருக்கு. எப்பா
அதுதான் கொடுக்க மாட்டோம். என்ன போறாங்க அதெல்லாம்.
இந்த வேற ஊறி போகுது குளிர்ல. என்ன இப்படி போட்டிருக்கீங்க? இது எவ்வளவு கூறு? எத்தனை மீன்?
இந்தாம்மா 5 5 மீன் பாருமா, 300 ரூபாம்மா.
என்னண்ணா சொல்றீங்க? 5 மீன் 300 ரூபாயா? ரொம்ப கெடுபிடியோ?
என்னம்மா
ரொம்ப கெடுபிடியான்னு கேக்குறான். இது என்ன மீன் இது?
எடுப்புட்டியா? அதுவும் பாருங்க, பாரு.
அது பாரு தான், அது வரி பாரு, கண்டிப்பா டேஸ்டா தான் இருக்கும்.
இது வரி பாறை.
சீலா மீன் இருக்கு.
அங்க தேங்காய் பாறை இருக்கு போல இருக்கு. அதோ
அது
இது எவ்வளவுக்கு ஒரு 5 கடைசியா?
தெரியல, அவங்களுக்கு தெரியல.
அப்படியா? என்னது
புது மீன்மா இது.
அது மீன், அது மீன் வேண்டாம்.
இந்த போட்ல மட்டும் தான் புது மீன் இருக்கு, புது மீன் இல்லை. பார்த்துட்டு தான் வந்துடுறேன் நானும்.
200 ரூபான்னு போடுறீங்களா 5?
அம்மா 250 ரூபா.
இல்லைண்ணா 200 ரூபான்னு போடுங்களா? இந்த 1 2 3 4 5 தான் பெருசா இருக்கு.
இல்லை 500 தான். அதெல்லாம் இது
ஆனா 200 ரூபான்னு போடுங்க.
எல்லாம் பெருசாக எடுத்து வச்சு 200 ரூபா எப்படிம்மா சொல்லுங்க பாருங்க.
நீங்க அதே மாதிரியே 200 போட்டீங்கன்னா இன்னும் 5 வாங்கிக்கிறேன்.
தாராளமாக எடுத்துங்க, உங்களுக்கு மானான்னு சொல்ல. இது எல்லாம் பெருசாக எடுத்து வச்சுட்டு 200 ரூபா நான் எப்படி சொல்லுங்க பாருங்க.
சரி இப்ப எப்படி
இது எல்லாம் பெருசாக அப்படியே எடுத்துங்க நீங்கள். அப்படியே 500 ரூபா கொடுத்துங்க.
அண்ணா 200 ரூபான்னு தானே எல்லாத்தையும் பெருசு பெருசு. 500 ரூபாயா? சரி 450 ரூபா போடுங்க.
இல்லைம்மா அம்மா, நான் 600 ரூபா கொடுக்குமா அது, அதனால நீங்கள் 500 ரூபா.
கொடுக்கலாம் போடுங்கண்ணா.
காலையில கேட்டிருந்தா 1000 ரூபாம்மா அது. 1000 ரூபா கிடைக்கல எங்களுக்கு.
500 ரூபாயா?
வாங்கலாமா மீன்? நல்ல மீன்
சரி ஒரு மீனாவது போடுங்க அண்ணா. அண்ணா 500 ரூபாய்க்கு வாங்குற ஒரு மீன் போடுங்கண்ணா. ஒரு மீன் போடுங்கண்ணா. அந்த இது கையெல்லாம் வேற குழ குழன்னு இருக்கு.
போட்டாரு.
சார் 500 ரூபா
தலை 500 ரூபா கொடுத்துரு. இது பண்றோம் பண்றோம். ஒரு 500 ரூபா நோட்டு மட்டும் எடுத்து கொடு, ஸ்ட்ரெயிட்டா வச்சு எடுத்து கொடு. பார்த்து பார்த்து பொறுமையா. அது எவ்வளோண்ணா? அது எவ்வளோண்ணா? அது
என்ன கேட்டு போனாருமா அவரு. ஒரு வாரம் சும்மா இருந்தாங்க.
கூட என்னப்பா கொடுத்துட்டியா?
ஆ குடுத்துட்டேன்.
ஒண்ணுதானே கொடுத்த ஒரு நோட்டு. கேட்டுங்க, அவர்கிட்ட வாங்கணும்.
அவங்க அப்பா அவங்க அப்பா
ஒரு நோட்டு தானே இருக்குன்னு கேக்குறேன்.
ஒண்ணுதாங்க இருக்கு.
அப்படியா? சரி, இல்ல ஏமாத்தலாம் மாட்டீங்க. இருங்க இருங்க, நான் அந்த பக்கம் போயிட்டு வரேன். இங்க வா, இங்க வா, இந்த பக்கம் போவோம்.
பாரு இல்லம்மா, யாராவது பாருமா, டைகர் இருக்கு பாருமா, வாங்கிக்கோமா.
இது எவ்வளவு? இது சும்மா சின்னதா இருக்கு.
100 ரூபாம்மா, கூறு 100 ரூபாம்மா. அப்படியே ரெண்டு கூறு எடுத்துக்கோங்க.
கூறு 100 ரூபாயா?
ஆமாம்மா,
ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு.
உள்ளூர்ல கரகிறம்மா, வந்து முடியல. இல்லைங்க, அப்படியே எடுத்துக்கோ.
சரி போடுங்க.
அப்படியே 200 ரூபா தான்.
ஆனா பெருசு பெருசா இருந்தது அவருக்கு போட்டது. நீங்க 500 ரூபாய்க்கு எனக்கு சின்ன சின்னதா போட்டீங்க. 5 மீனா 8 இருந்ததுண்ணா. இதுல ஒரு தேங்காய் பாறை வேற இருந்தது ஒரு இதுல. அங்க பாருங்க, அங்க பெருசுலாம் அங்க இருக்கு இன்னும். சரி எனக்கு போட்டுட்டீங்களா?
இல்லைம்மா, ஒன்றும் போடலாம். அப்படியே ரெண்டு கூறு எடுத்துக்கோமா.
போடுங்க. கீழே விழுவுது பாருங்க.
நான் எடுத்து கொடுக்குறேம்மா. நான் எடுத்து 200 ரூபாம்மா.
எவ்வளோப்பா இது இறா?
இது எவ்வளோண்ணா இது?
பெரிய மாதிரி 500 ரூபா கொடுமா.
200 எடு. 200 அவருக்கு கொடுக்கறதுக்கு. இது இருங்க, நான் லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வாங்கிடுறேன். இந்த இதுல போடுங்க, கட்டி இதுல வைங்க.
இந்த கேட்டு வாங்கிக்கிறேம்மா.
ஆஹா, இல்ல இல்ல, இது கூட வாங்கிக்கங்க. பர்ஸ் மூடு கரெக்டா?
ஆ சரி.
இருங்க, நான் முடிச்சிட்டு வரேன். நிறைய போட் இருக்கும் போல இருக்கு. முன்னாடி 500 ரூபா கொடுத்து இதை வாங்கிட்டேன்னா 10 மீனை ஏமாத்தி வித்துட்டாரு அவரு. எல்லா போட்டும் ஐஸ் போட்டுன்றாரு அவரு. அங்கெல்லாம் இருக்கிறாங்களே லாஸ்ட் வரைக்கும். இது பேர் இது என்ன மீன் இது? ஆனா இது என்ன மீன் அது?
கொடுவா தேங்காய் பாரு. அது 400 ரூபாவா?
இது எவ்வளவு இந்த கண்ணாடி பாறை?
என்ன பண்றா?
கண்ணாடி பாறை எவ்வளோ?
எதுமா? 2000 ரூபாய்மா. 1800 ரூபா கொடுங்க. இது 2500 ரூபாய்.
2000 ரூபா 1800 ரூபா வருமா?
அருமையா இப்பதான் வந்துச்சு.
வழவழன்னு இருக்கே, இப்பதான் வந்திருக்கு போல இருக்கு.
வந்து 5 நிமிஷம் கூட ஆகல. இந்தம்மா, அது 2500 ரூபாய்.
இது எவ்வளோ? 2500.
நீங்க கேட்கலாம் விலை. அம்மா இந்தாங்கம்மா.
மடவெல்லாம் நல்லா சூப்பரா இருக்கு. இது தேங்காய் பாறை எவ்வளவு கூறு?
இது கூறு 300 ரூபாய்மா. ரெண்டு கூறு 500 ரூபாய் கொடுங்க. அப்படியே 500 ரூபாய்.
அதுக்குள்ள நான் அவர்கிட்ட வாங்கிட்டேன். அவர் சொல்றாரு அவர் போட்டு தான் போச்சு, நீங்க எல்லாம் போல அப்படின்ட்டு.
எல்லாம் போட்டு போன போட்டு தான் வந்துருக்குது. எங்க போல அவர் மட்டும் தான் போனாரு.
அதுக்குள்ள 500 ரூபாய்க்கு நான் அந்த மஞ்சள் பாறையை வாங்கிட்டேன்.
அவர் மட்டும் தான் போனாரா, மத்தவங்க யாரும் போலனாரா அவரு? இப்ப பக்கத்து போட்டுல
இந்த மீன் சூப்பரா இருக்கு, 2500 ரூபாய்க்கு.
அவர் மட்டும் தான் போனா, யாரும் போலன்னாராம்.
இது பாருங்க, வாய் எப்படி பொளந்துட்டு இருக்கு. செம கண்ணாடி பாறை. இந்த மாதிரி இவ்வளவு பெருசா கோலத்துலதான் கிடைக்கும். கேட்டா போடுவாங்க. செம போன்லெஸ் பண்ணி சாப்பிடலாம். இது என்னடா இது? இது என்ன மீன் இது? அண்ணா இது என்ன மீன் அது பேரு?
காலா காலா
முள்ளு காலாவா?
இல்ல முள்ளா இருக்காதுமா.
காலாவா? காலாவா இவ்வளவு பெருசா வளர்ந்துருச்சு கடல்ல. அவர்கிட்ட என்ன இருக்கு? வா போய் பாப்போம். மஞ்சள் பாறை. இது எவ்வளவு இது?
அப்படியே 500 ரூபா கொடுங்க எல்லா மீனும்.
3 6 9 10 11 12 13 இருக்கு. 400 ரூபா கேட்டா போட்டுருவாரு போல இருக்கு.
இது உருத்த பாறை சேர்த்து எடுத்துக்கிறீங்களா?
என்னது அது?
இது பாறை சூப்பரா இருக்கும். இந்த மீன் அப்படியே சேர்த்து மட்டுமே கூட தோல் உரிக்க தேவை, இந்த நேரத்துல தான் இருக்கும்.
தோல் உரிக்கிற பாறை அது.
மாரி இருக்கும். நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
இதே தான் அவர்கிட்ட வாங்கினேன்.
எவ்வளவு கேரி?
இதுக்கப்புறம் போட் இருக்கா?
இல்ல.
இல்லை, இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம்
எவ்வளவு கேரிங்க அது?
வாங்கிட்டேனே மஞ்சள் பாறை 500 ரூபாய்க்கு தான் போட்டாரு அவரு.
இவ்வளவு மீன் போட்டிருக்க மாட்டாரு.
இதே சைஸ் தான், பெருசு தான் போட்டாரு.
இவ்வளவு மீன் போட்டு சரி போதுங்களா உங்களுக்கு?
இதோ இருக்குதே கவர்ல. போதும். தேங்காய் பாறை தான் வாங்கலாம்னு பாக்குறேன்.
தேங்காய் வாங்கிட்டுங்க.
தேங்காய் பாறை இல்ல. வா போவோம். 500 ரூபாய்க்கா?
எத்தனை மீன் போட்டாரு?
11.
11. இது என்ன பாருங்க.
அது கொஞ்சம் பெருசா இருந்ததுண்ணா.
2 2 4 6 8 10 12 13 மீன் இதா?
அதான் அது கொஞ்சம் பெருசா இருந்ததுண்ணா.
கரெக்டுமா, 100 இன்னும் கம்மி கம்மி பண்ணி தரேம்மா. இது 400
400.
வாங்கிட்டேனே, 10 11 வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்களா?
அதுல இருந்து இருக்கு பாருங்க.
வீட்டில் ஃப்ரிட்ஜு இதா வச்சு சாப்பிடலாம்.
இங்க பாருங்க,
அப்புறம் கரண்ட் யாரும் போக மாட்டாங்க.
இந்த பாருங்க,
சரி, அதே அதெல்லாம் கொஞ்சம் சின்னது அவ்வளோதான்.
அதே சைஸ் தான். இது என்ன? இது பெருசு வேற.
அதெல்லாம் பெருசு உங்களுக்கு.
எது சைஸ்? எது சின்ன?
பாத்து பாத்து. அதே ஒரு நான் 400 ரூபாய்க்கு கேட்டா அவர் என்ன ஏமாத்து.
அதே மாதிரி தான் இருக்கு அதுவும்.
2 மீன் எக்ஸ்ட்ரா இருக்குது, ஏமாந்து
எது எது பாரு.
அதே மாதிரி தான் இருக்கு அதுவும்.
வாங்கியாச்சு.
வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, வச்சு சாப்பிடுது. அப்புறம் கரண்ட்டுக்கு யாரும் போக மாட்டாங்க.
அப்படியா?
ஆமா, இப்போ பின்னாடி திரும்பி பாருங்க காத்து.
கடலுக்கு யாரும் போக மாட்டாங்களாமே. இருங்க வரேன். இந்த கண்ணாடி பாறை ஏதாவது வாங்குவோமா? காசு இல்லையே. கண்ணாடி பாறை வாங்கலாமா? வேணாம்ல. இதோ அங்க இருக்கு. 1800 ரூபாயா? 1800 ரூபாயா வாங்கலாமா வேணாமா? போன்லெஸ் பண்ணி சாப்பிடலாம். இல்ல மார்க்கெட் போய் பார்ப்போமா? இவங்க எங்க போய் மீன் வாங்கிட்டு வராங்க? இதுக்கப்புறம் எங்க மீன் இருக்கு? அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு பார்த்துட்டு வருவோம். வந்தா எனக்காக அதை தூக்கிட்டு வரட்டுமா? 13 மஞ்சள் பாறை வந்து அவரு 400 ரூபாய்க்கு கேட்டா போட்டிருப்பாரு. வாங்க, நான் 500 ரூபாய்க்கு 11 மீன் வாங்கிட்டேன். என்ட்ரன்ஸ்லயே எப்போதும் பதற அடிச்சுக்கிட்டு வாங்கிடக்கூடாது. அதாவது கிடைக்காத போயிட போகுது, கிடைக்காத போயிட போகுதுன்னு கடைசியில பார்த்தா அப்படிதான் ஆகும். ஆனா மழையில அதுலயும் கையெல்லாம் ஊறி போச்சு மக்களே. இவன் வேற எப்படிடா அந்த மழையில நம்ம ஒரு நனைய மாட்டோமா ஸ்கூட்டில வந்து அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். ஏதாவது இருக்கா? ஒண்ணும் இல்லையா?
பெரிய மீன் தான் இருக்கும். வஞ்சிர மீன்
எவ்வளவு இது?
ஒரு கிலோ 1000 ரூபாய் இருக்கும்.
எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு 8-9 கிலோ இருக்கும்.
9000மா?
ம், எல்லாம் 100 ரூபா கம்மி பண்ணுங்க.
தூண்டில் போட்டு இப்ப புடிச்சிட்டு வந்தீங்களா?
மூணு மீன் தான் இருக்கும். வாரி இருக்கும் தம்பி.
இங்க வாங்கலன்னா எங்கண்ணே கொடுப்பீங்க? ஈசிஆர் ஹோட்டல்ல கொடுத்துருவீங்களா?
இல்லை, நான் வியாபாரி இருக்கு, அவங்க இடம் போட சொல்லுங்க.
அவங்க கிட்ட கொடுத்துருவீங்க.
அந்த இடம் போட வாங்கிக்கிறேன்.
1000 ரூபாயா ஒரு கிலோ வஞ்சிர மீன். மக்களே மக்களே, ஊருக்கு போயிருந்தா சூப்பரா சாப்பிட்டுருக்கலாம் மக்களே. மழையிலையும் அதுலயும் வேற வேலை வந்துட்டதுனால எதுலையுமே போக முடியல. போட் இல்ல, போட் இல்லைன்னா 400 ரூபாய்க்கு கேட்டேன் நான் அந்த பாறையை. வெயிட்டா இருக்கா? என்ஜாய் பண்ண முடியலையா? அடுத்த தடவை என்ஜாய் பண்ணலாம். இவர் பேர் அந்த புள்ளிப்பாறை தான் விற்கிறாரு. மக்களை இங்க ஒரு போட் இருக்கு, இங்க ஒருத்தர் விற்கிறாரு பாருங்க. ஆரஞ்சு, ஆப்பிள், பைனாப்பிள் எல்லாம் விற்கிது. இதுல காலெல்லாம் இருக்கு போல இருக்குது. கடைசி வரைக்கும் தொக்கு தொக்கா மஞ்சள் மீன் இருக்கு. இதை விட்டுட்டோமே நம்ம மஞ்சள் பாறையை வாங்கிட்டோம். அட கடவுளே, புள்ளிப்பாறை, பெரிய வஞ்சரம், புள்ளி வஞ்சரம், சின்ன வஞ்சரம், எல்லா வஞ்சரமும் இருக்கு. எவ்வளோண்ணா இது?
1400 ரூபா.
1400 ரூபாயா?
2000 கொடுங்க.
ஆ,
அது என்ன
இது 2000 கொடுங்க. இது 1000. கையில எடுத்து பாருங்க.
ஓ,
தூக்கி பாருங்க. 1.5 கிலோ இருக்கும்.
1.5 கிலோவா?
மீன் தூள் தூள் பாருங்க வாயில்.
என்ன ஒரு மாதிரி இருக்குது. இப்போ வந்து ரெண்டு
எல்லாம் கொக்கி போறது இல்லை வாயில். இது ஆங்கர் போறது எல்லாத்தையும்
பூங்குழல் இருக்கு.
இதான ஒரு தடவை வாங்கி.
பூங்குழல் தானே?
எல்லாம் எல்லாம் கொக்கி போறது கிட்ட வந்து போயிடும்.
கொஞ்சம் டவுட்டா இருக்கு எனக்கு. சரி வா, லாஸ்ட்ல போய் மார்க்கெட் கிடையாது இல்லை இன்னைக்கு. எப்ப போயிட்டு வந்ததுன்னு தெரியலையே. வா அந்த பக்கம் போய் பார்ப்போம். தேங்காய் பாறையில இருக்க டேஸ்ட் தனிதான். இப்போ போயிட்டு வந்ததா?
இல்லைக்கா, இன்னைக்கு போகல காலையில்.
அப்போ
காலையில் போய் இன்னைக்கு போகல.
காலையில போனதா? எவ்வளவு இது ரெண்டும்?
ரெண்டுமே நான் இப்போ
காலையில போனதா அது?
மீன் தான் பக்கம்
ஒண்ணுன்னா எவ்வளவு வரும்?
பெருசு 600 ரூபா.
இதுவா?
தேங்காய் பாறை
மஞ்சள் வேண்டாம், தேங்காய்
500 ரூபா. ரெண்டுமே தேங்காய் பாறை தான். அது வெள்ளை பாறை, மஞ்சள் பாறை.
300 ரூபாய்க்கு வருமா? வராது. இதெல்லாம் எவ்வளவு? இது நாலும்
அது நாலுமே 600 ரூபா, 500 ரூபா கொடுக்கும்.
என்னங்க எதை எடுத்தாலும் விலையாவே இருக்கு. இது எடுத்து காட்டுங்க.
எடுங்க எடுங்க.
கை ஊறி போச்சு, எடுக்க முடியல.
இல்லை மண்ணு
கொஞ்சம் பழசா இருக்க மாதிரி இருக்கு. பழசுலாம் கிடையாதுல்ல?
இல்லைக்கா, மண்ணுக்கா அப்படிலாம்
மண்ணா? இது எவ்வளவு சொன்னீங்க?
500 ரூபா கொடுப்பேன்.
500 ரூபா. அப்படின்னா வீடியோ கட் பண்ணிடுறேன். எப்போ பிடிச்சுன்னு சொல்லிடுவீங்களா? ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாமா அதை?
அதெல்லாம் சாப்பிடலாங்கக்கா. தூண்டில பிடிக்குதுக்கா. நம்ம என்னைக்கு வலை எடுத்துன்னு போகிறோம், உங்களுக்கு தெரியாது தோணும் இல்லை.
500 ரூபாய்க்கு ஏதாவது கொசுறு கிடைக்குமா?
போட்டு தரேன்.
ஆ,
இந்த பாறை போட்டு
விட்டுட்டு போகணும்னு பாக்குறீங்களா? இப்ப இதோட எப்ப போவீங்க? போக மாட்டீங்களா?
நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில பொங்கல் தான் போக முடியும், போகிக்கெல்லாம் போகும்.
பொங்கலா நாளைக்கு போகிக்கலாம் போங்க. நாளைக்கு போவீங்க?
பொங்கல் டைம்லாம் போக முடியாது, க்ரௌட் அதிகமா இருக்கும்ல, போட்டு கரைக்கு வர்றது கஷ்டமா இருக்கும்.
சரி சரி சரி. பார்த்து மேல இருக்க அந்த இது இடிச்சிட போகுது. இந்த கடல் வந்து பாருங்களேன், உள்வாங்கி உள்வாங்கி வந்துகிட்டே இருக்கு. திருச்செந்தூர்ல காலையில நியூஸ்ல போட்டாங்க அந்த மாதிரி. ஆனா மக்கள் இதுதான் விரும்பி குளிக்கிறாங்க. இங்க பாருங்க, நடக்கவும் முடியல, கால் அப்படியே நனைஞ்சு போச்சு. மீனே யாராவது சாப்பிடாம வாய் இருக்க மாட்டேங்குது. இப்ப இவ்வளவு தூரம் வேற ஓட்டிட்டு வேற போனோம். 22 கிலோமீட்டர். நாம எப்படி ஓட்டுறதுன்னு தெரியலையே. எந்த வருஷமும் அந்த மாதிரி அங்க போக கூடாது கடலுக்குள்ள. இப்படி வாங்க, இப்படி வாங்க, ஓரம் வாங்க. அது இந்த மாதிரி போகிக்கு மழை பெஞ்சது கிடையாது. ஷீலாவா? இதுவா? எவ்வளவு இது ரெண்டும்?
ரெண்டும் 1000 ரூபாய் கொடுங்க.
மழைலாம் நல்லாதான் இருக்கு, செனா இருக்கும்.
செனை ஃபுல்லா செனை தான். நீ எடுத்து கூட வரலாம்.
வெட்டி பார்த்துட்டு செனா இல்லைன்னா என்ன பண்றது?
நான் என்ன பண்ணது?
அதுதான் நான் பார்த்தேன். கொடலா இருந்துச்சுன்னா சேர்த்து கொடலாம்.
சீலை வேணாவா?
இதோ வரேன் வரேன் இருங்க. இந்த பாட்டி போறேன். அதான் இருக்கிறதே கெட்டு போய் யாராவது வச்சுட்டு ஏமாத்திட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு கூப்பிட்டு நீ வருங்க. ஆ மிரட்டி அது வர வழியிலே இந்த அம்மா இருக்குது. சரி பாருங்க, நம்ம வந்து ரிட்டர்ன் ஆகுறோம். என்னோட vlog ஃபுல்லா நான் இருந்திருக்க மாட்டேன். காரணம் என் கையில ஒரு கையில இந்த மீன், இன்னொரு கையில பேகு. என் பையன் வேற கஷ்டப்பட்டு நீ பாருங்க பேக் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. சப்ஸ்கிரைப் பண்ணதில்ல,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க.
நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு.
அப்பதான் நோட்டிபிகேஷன்ல வரும். சரி போலாம், பாய். என்னோட ஃபேவரட் தேங்காய் பாறை மீன் ஒரு தாம்பூல தட்டுல வந்து வச்சிருக்கோம். மொத்தம் 5 மீன் இருக்கு. இது என்ன ரேட்டுக்கு வாங்கலாம் அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நான் இவ்வளோன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நீங்க இவ்வளோ ரேட் அவ்வளோ ரேட்டுன்னு சொல்லுவீங்க. இது பாருங்க, இது ஒன்னே 4-5 பீஸ் போடலாம் போல இருக்கு. இதை ஃபுல்லா வறுத்து சாப்பிட்டா சாப்பாடே சாப்பிட தேவையில்லை. இதுல மொத்தம் 11 மீன் இருக்கு. இது வந்து மஞ்சள் பாறை. போட் அப்பதான் வந்துட்டு இருந்தது. போட்டோடய நாங்களும் சேர்த்து ஓடிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இதுதானே ஃப்ரெஷ்ஷா இருந்தது, அப்படியே வழவழன்னு வந்ததுமே எல்லா மீனுமே காலி ஆயிடுச்சு. இதுதான் பேலன்ஸ். இதோட ரேட் 500 ரூபா. இது வாங்கலாமான்னு சொல்லுங்க. இது ஒண்ணுத்துலயே 4 பீஸ் போடலாம். இந்த மஞ்சள் பாறை பெருசா வந்து 2 பேர் கிட்டதான் இருந்தது. இன்னொருத்தர் 13 வச்சிருந்தாரு. 450 ரூபா போடுறதுக்கே தயாரா இருந்தாரு. ஆனா இது வந்து கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே போட்டு வரதுமே ஓடுறாங்க எல்லாம். அதனால எனக்கு எதை வாங்குறதுன்னே தெரியல. இது பாருங்க, ஆத்தியரா, இது 1 கிலோக்கும் அதிகமா இருக்கும். இதோட விலை 200 ரூபா. ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கி சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமா இருங்க.